என்னைக்கு வக்கீல பார்த்து வக்காட்டில் கையெழுத்து போடுறீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு ஜென்மத்துல ஜெனி. என்னைக்கு வக்கீல பார்த்து வக்காட்டில் கையெழுத்து போடுறீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு ஜென்மத்துல ஜனி சனி. அதனால கோர்ட்டு பக்கமா வராதுங்க. கோர்ட்டு பக்கம் யார் வரலான்னா எம்எல்ஏ வரலாம், எம்பி வரலாம், மத்திய அமைச்சர் வரலாம், மாநில அமைச்சர் வரலாம், தொழிலதிபர்கள் வரலாம், பெரிய பெரிய பணக்காரங்க வரலாம், வைர வியாபாரி வரலாம், தங்க வியாபாரி வரலாம். நீங்க விவசாயிகள் கோர்ட்டுக்கு வராதீங்க. அவங்கனாக்க இங்க நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டி கொடுக்குற புரோக்கர்கள் இருக்கிறாங்க, நீதிபதிகளுக்கு லஞ்சம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு லஞ்சம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க, ஹைகோர்ட்டுக்கு லஞ்சம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க. அவங்க கோடிக்கணக்கு கொடுக்கணும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளுக்கு பெண்களை நட்சத்திர ஹோட்டலில் கூட்டி கொடுக்கணும், பல கோடி லஞ்சம் கொடுக்கணும். அதுக்கு கோவா பொண்ணு வரும், பெங்களூர் பொண்ணு வரும், பாம்பே பொண்ணு வரும், ராஜஸ்தான் பொண்ணு வரும், இதெல்லாம் கூட்டி கொடுக்கணும். காஷ்மீர் பொண்ணு வரும், பாம்பே பொண்ணு வரும், குஜராத் பொண்ணு வரும். விதவிதமாக கேட்பாங்க நீதிபதிங்க. பதினாறு வயசு பொண்ணு கூட்டு வாங்குவாங்க, இருபது வயசு. இவங்களும் ஆல்பம் காட்டுவாங்க. இந்த ஆல்பத்தை பாருங்க லாட்ஷிப், உங்களுக்கு பதினாறு வயசு பொண்ணு கூட இருக்குது, இப்போதான் வயசுக்கு வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடும். அவங்களோட ஜட்ஜ் பண்ணா ரெடி பண்ணி சைன் வாங்கிடுவானுங்க, பல கோடி வாங்குவானுங்க, நீதிபதி பிரிச்சு கொடுத்துருவானுங்க, நட்சத்திர வாட்டர் பணம் இவங்க கட்டுவானுங்க, அந்த போயிட்டு வந்த பொண்ணுக்கு பணம் கட்டிடுவாங்க, இவங்களும் பணம் எடுத்துப்பாங்க. இதுதான் நீதித்துறை நடக்குது.
வணக்கம் மக்களே. நீதி வேண்டி போராடுகின்ற ஒரு தனி மனிதன், ஒரு சாமானியனுடைய கடைசி எதிர்பார்ப்பு என்னன்னா நீதிமன்றம். நீதியை வழங்கக்கூடிய நீதிபதிகளை அவர்கள் கடவுளாக நினைக்கிறார்கள். நீதிமன்றம் வந்திருக்கோம், நமக்கு வேண்டிய தீர்ப்பை நீதிபதி ஆராய்ந்து நமக்கு கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய கடைசி நம்பிக்கை, உச்சபட்ச நம்பிக்கை நீதிமன்றம் தான். ஆனால் உண்மையிலேயே நீதிமன்றங்கள் நமக்கு நீதி வழங்குகின்றதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். அது வந்து ஒரு டிபேட்டபிள் இஷ்யூ. இப்பேற்பட்ட நீதித்துறையின் மீது முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த கர்ணன், உங்களை எல்லாருக்குமே தெரியும். கர்ணன் ஒரு சர்ச்சைக்குரிய நீதிபதி. கல்கத்தா உயர்நீதிமன்றம் வழங்கிய ஒரு தீர்ப்பை விமர்சித்து அதற்கு எதிராக சில கமெண்ட்டுகளை எல்லாம் சொல்லி அதற்கு நீதிமன்ற கண்டனத்துக்கும் உள்ளாகி சிறை தண்டனை பெற்றவர் தான் இந்த முன்னாள் நீதிபதி கர்ணன் அவர். அவர் நீதிமன்றத்தில் பணியாற்றுகின்ற நீதிபதிகள் மிகப்பெரிய அளவில் கையூட்டு, அதாவது லஞ்சம், ஊழல் எல்லாம் பெற்றுக்கொண்டுதான் தீர்ப்பை வழங்குகிறார்கள். அந்த லஞ்சத்தின் ஒரு பணமாக அவர்கள் பெண்களை எல்லாம் கேட்கிறார்கள் தங்கள் உடல் இச்சையை தீர்த்து கொள்ள அப்படின்னு சொல்லி மிகவும் ஒரு காட்டமான ஒரு கடுமையான ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கிறார். நீதிமன்றங்கள் மீதும் நீதிபதிகள் மீதும் மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் வைத்திருக்கிறார். உண்மையிலேயே அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு புல்லரிச்சிட்டு, ஒரு நீதிபதி அவர் தான் பணியாற்றிய நீதித்துறையை பார்த்து இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கு என்ன அவசியம், இவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தை பிரயோகத்தை அவர் பயன்படுத்திக்கிறாரே அப்படின்னு எனக்கு ஒரு சில மணி நேரங்கள் யோசித்தது. இந்த வீடியோவை நம்ம போடுவோமா வேண்டாமா இந்த வீடியோவை அவர் எப்போ பேசினார் அப்படிங்கிறதுக்கான தகவல் நம்மகிட்ட இல்லை. பட் ஆனால் அவர் பேசிய விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சென்சேஷனலான விஷயம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் பேசியதாக இந்த வீடியோ கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சமூக வலைதளங்கள், குறிப்பாக ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் முன்னணி யூடியூப் சேனல்கள்லையுமே இந்த வீடியோ வந்து போடப்பட்டு கொண்டு வருகிறது. நீங்களுமே கூட பார்த்திருக்க வாய்ப்புண்டு. அப்படி நீதிபதி கர்ணன் என்ன பேசினார், ஏன் நீதிபதிகளை இவ்வளவு கொச்சையாக அவர் விமர்சிக்க காரணம் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நீதிபதி கர்ணன் சர்ச்சைக்குரிய நீதிபதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிறை தண்டனையெல்லாம் அனுபவித்து வந்தவர் தான் நீதிபதி கர்ணன். அவர் பேசியதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. யூடியூப்லேயுமே அந்த வீடியோ வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அவர் பேசியது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஆபாசமாக கொச்சையாக பேசியிருக்கிறார். அந்த வீடியோ வச்சிருக்கிறேன் பாருங்க.
இங்க பணக்காரங்களுக்கு மட்டும் தான் நீதி கிடைக்கும். அதனால இங்க நீதிமன்றத்துக்கு வராது. நிலத்துக்கு அடமானம் போட்டு வர்றதுக்கு கோர்ட்டுக்கு, வீட்டு அடமானம் போட்டு வர்றதுக்கு கோர்ட்டுக்கு, பொண்டாட்டி நகை அடமானம் போட்டு வர்றதுக்கு கோர்ட்டுக்கு இதெல்லாம் வந்தா வேணும். என்னைக்கு வக்கீல பார்த்து வக்காட்டுல கையெழுத்து போடுறீங்க அன்னைக்கு உங்களுக்கு ஜென்மத்துல ஜெனி. என்னைக்கு வக்கீல பார்த்து வக்காட்டுல கையெழுத்து போடுறீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு ஜென்மத்துல ஜெனி சனி. அதனால கோர்ட்டு பக்கமா வராதுங்க. கோர்ட்டு பக்கம் யாரும் வரலாம்னா எம்எல்ஏ வரலாம், எம்பி வரலாம், மத்திய அமைச்சர் வரலாம், மாநில அமைச்சர் வரலாம், தொழிலதிபர்கள் வரலாம், பெரிய பெரிய பணக்காரங்க வரலாம், வைர வியாபாரி வரலாம், தங்க வியாபாரி வரலாம். நீங்க விவசாயிகளுக்கு கோர்ட்டுக்கு வராதீங்க. அவங்கனாக்க இங்க நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டி கொடுக்குற புரோக்கர்கள் இருக்கிறாங்க, நீதிபதிகளுக்கு லஞ்சம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு லஞ்சம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க, ஹைகோர்ட்டுக்கு லஞ்சம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க. அவங்க கோடிக்கணக்கு கொடுக்கணும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளுக்கு பெண்களை நட்சத்திர ஹோட்டலில் கூட்டி கொடுக்கணும், பல கோடி லஞ்சம் கொடுக்கணும். அதுக்கு கோவா பொண்ணு வரும், பெங்களூர் பொண்ணு வரும், பாம்பே பொண்ணு வரும், ராஜஸ்தான் பொண்ணு வரும், இதெல்லாம் கூட்டி கொடுக்கணும். காஷ்மீர் பொண்ணு வரும், பாம்பே பொண்ணு வரும், குஜராத் பொண்ணு வரும். விதவிதமாக கேட்பாங்க நீதிபதிங்க. பதினாறு வயசு பொண்ணு கூட்டு வாங்குவாங்க, இருபது வயசு இவங்க ஆல்பம் காட்டுவாங்க. இந்த ஆல்பத்தை பாருங்க லாட்சி, உங்களுக்கு பதினாறு வயசு பொண்ணு தான் இருக்குது, இப்போதான் வயசுக்கு வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடும். அவங்க ஜட்ஜ் பண்ண ரெடி பண்ணி சைன் வாங்கிடுவாங்க, பல கோடி வாங்குவாங்க, நீதிபதி பிரிச்சு கொடுத்துருவாங்க, நட்சத்திர வாட்டில் பணம் இவங்க கட்டுவாங்க, அந்த போயிட்டு வந்த பொண்ணுக்கு பணம் கட்டிடுவாங்க, இவங்க பணம் எடுத்துப்பாங்க. இதுதான் நீதித்துறை நடக்குது. இதெல்லாம் நான் சட்டசபையில் ஆதாரத்தோட பேசணும். எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். தொடர்ந்து நான் லஞ்சத்தை ஒழிச்சே தீருவேன். ரிசர்வேஷன் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பதவியில் கொண்டு வருவேன். ரிசர்வேஷன் ஹைகோர்ட் நீதிபதி பதவியில் கொண்டு வருவேன். High court advocate general K Subramaniam பார்த்து நீங்க இத்தனை கோடி கொடுத்துருக்காங்க, அவர் பெயில் எடுத்து வந்துருவார். அவர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பெண்களுக்கு கோட்டி கொடுப்பார். இப்ப அட்வொகேட் ஜெனரல் கே சுப்பிரமணியம் வந்து ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் யூனிட் வச்சுக்கிறார். அந்த ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் யூனிட்ல கோவா பொண்ணு இருக்குது, பாம்பே பொண்ணு இருக்குது, கர்நாடகா பொண்ணு இருக்குது, கேரளா பொண்ணு இருக்குது, தமிழ்நாடு பொண்ணு இருக்குது, பெங்களூர் பொண்ணு இருக்குது, குஜராத் பொண்ணு இருக்குது, காஷ்மீர் பொண்ணு இருக்குது, கல்கட்டா பொண்ணுங்க இருக்குது, தெலுங்கானா பொண்ணுங்க இருக்குது, ஆந்திரா பொண்ணுங்க, இது மாதிரி பல விதமான பொண்ணுங்க பதினாறு வயசு வரை இருபத்தஞ்சு வயசுக்குள்ள அவங்க யூனிட்ல இருக்கிறாங்க. இவங்க இந்த பொண்ணுங்க கொண்டு போய் நீதிபதிக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கூட்டி கொடுப்பாரு அட்வொகேட் கேஸ் சொல்ற மாதிரி, ஹைகோர்ட் நீதிபதி கூட்டி கொடுப்பாரு கேஸ் அட்வொகேட் கேஸ் சொல்ற மாதிரி. நீதிபதி கூட்டி கொடுத்துட்டோம்னா ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு இருந்து பரவாங்க நீதிபதிகள். சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, ஹைகோர்ட் நீதிபதினா பதினாறு வயசு பொண்ணுக்கு மேலே இருந்து பரவாங்க ரெண்டு நாளைக்கு சனி ஞாயிறு. அதுவே ஒரு ஜட்மெண்ட் ரெடி பண்ணிட்டு கையில் ரெடி ஆயிடுவார். அவனுக்கு ஹோட்டல் பில்லை கட்டிட்டு லஞ்சம் கொடுத்துட்டு இதான் கோர்ட். அதான் நீதிமன்றத்துக்கு வராது. அதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு, பணத்துக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு, பொண்ணுங்களை கூட்டி கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு.
இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. நீதிமன்றத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒரு முன்னாள் நீதிபதி தான் பணியாற்றிய அந்த நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையுமே இந்த அளவுக்கு காட்டமாக, கடுமையாக, மோசமாக விமர்சித்திருக்கிறார். அவர்கள் வந்து தீர்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த மனுதாரர், அதாவது கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தவர்கள்ட்டையும் அவங்க வக்கீல்கிட்டையும் பெண்களை எல்லாம் வந்து கேட்குறாங்க, தங்களுடைய உடல் இச்சையை தீர்த்து கொள்வதற்காக, தங்களுடைய ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகங்கிறதால அவர் ரொம்ப அடிக்கோடிட்டு காட்டுறார். மேலும் ஏழை பாழைகளுக்கெல்லாம் நீதியே கிடைக்காது, நீங்கள்லாம் கோர்ட்டுக்கே வராதிங்க, பெரிய செல்வந்தர்கள், வைர வியாபாரிகள், தங்க வியாபாரிகள், அரசியல்வாதிகள் மட்டும் வாங்க, உங்களுக்கு தான் நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையிலே எல்லாருக்கும் நீதி கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து அதெல்லாம் ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம், ஒரு டிபேட்டபிள் இஷ்யூ, ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அதே இதையும் சேர்த்துக்கோங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான். என்றால் எனக்கு தெரிந்து ஒரு நபர் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக ஒரு இடத்து கேஸுக்காக போராடி இருக்கார். கிட்டத்தட்ட மூன்று வருஷமாக மதுரை கோர்ட்டில் இருக்க அந்த கேஸுக்கு நம்பர் கூட ஆகலை, இன்னமும் அந்த கேஸை எடுத்து விசாரிக்க மாட்டேங்க. அவர் ஒரு சீனியர் சிட்டிசன் வேறு, கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு வயதில் இன்னும் எத்தனை வருஷம் உயிரோடு இருக்க போறாருன்னு தெரியல. எண்பது எண்பத்தி ரெண்டு வயசு ஆகிப்போச்சு. தனக்கு நீதி கிடைக்கும், வழக்கை எடுப்பார் நீதிபதி, தன்னுடைய வழக்கை விசாரிப்பார் அப்படின்னு சொல்லி இன்னமும் அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆனால் அவர் வந்து தன்னுடைய வாழ்நாட்களின் கடைசி தருவாயில் இருந்துகிட்டு இருக்கார். எப்படியாவது அந்த இடத்தை வித்துற முடியாதா, எப்படியாவது நமக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்துடாதா, அது மூலமாக நம்ம அந்த இடத்தை விற்று, நம்ம ஆசையுடன் வாங்கி அந்த இடத்தை விற்று அதன் மூலமாக நம் பிள்ளைகளுக்கு பணத்தை கொடுத்துட முடியாதா அப்படிங்கிற ஒரு பேராவலில் இருக்கார். பட் ஆனால் அவருக்கு நியாயம் கிடைச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியாயம் கிடைக்கவே இல்லை. இதே போலத்தான் தற்போது இந்த நீதிபதி கர்ணன் அவர்கள் பேசியிருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவர் என்னைக்கு இந்த விஷயத்தை பேசினார், இது பழைய வீடியோவா அல்லது தற்போதுதான் பேசினாரா அப்படிங்கிற அதனுடைய ஆத்தென்டிசிட்டி நமக்கு தெரியலை. பட் ஆனால் அவர் நீதித்துறையை விச விமர்சித்த விதம் வந்து மிக மோசமான முறையில் விமர்சித்திருக்கார். அதாவது தான் பணியாற்றிய துறையையே அவர் வந்து கொச்சைப்படுத்தியிருக்கிறார். அதாவது எல்லா நீதிபதிகளுமே அப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதை நம்ம முறுதல் மறுதளிக்கிறோம்.
நல்ல நீதிபதிகள் இருக்காங்க, நியாயமான நீதிபதிகளும் இருக்கத்தான் செய்கிறார். எந்த ஒரு துறையை எடுத்தாலும் அந்த துறையில் சில பல கருப்பு ஆடுகள் இருக்கத்தான் செய்யும். அதற்காக நான் மொத்த அந்த துறையே வந்து மோசமான துறை அப்படின்னு சொல்ல முடியாது. காவல்துறையில் பார்த்தீங்கன்னா சில பல பேர் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த துறை அப்படி, குற்றவாளிகளுடனே பழகுவதால் எப்போ நேரம் அவங்க நெருக்கடியில் இருப்பாங்க, அதனால டென்ஷனாக இருப்பாங்க. வீட்டில் வந்தால் கூட பொண்டாட்டி மேலே வள்ளுவல்னு விழுவாங்க. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய நண்பரே வந்து ஒரு இன்ஸ்பெக்டர், வள்ளுவல்லுன்னு தான் விழுவார். ஏன்னா அவன் வேலை பார்க்கக்கூடிய தொழில் அப்படி. அதற்காக எல்லா போலீஸ்காரங்களும் மோசம், எல்லாருமே லஞ்சம் வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா துறையிலுமே நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, நியாயமான அதிகாரிகள் இருக்காங்க, கடமைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அருமை அதிகாரிகள்லாம் இருக்காங்க. பட் இந்த முன்னாள் நீதிபதி தான் பணியாற்றிய நீதித்துறையை விமர்சித்த விதத்தை வந்து நான் வந்து என்னை பொறுத்தவரை நான் முற்றிலும் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் மீது வந்து நீதித்துறை வந்து நடவடிக்கை எடுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா நீதித்துறையின் மாண்பை குலைக்கும் விதமாக அவருடைய பேச்சு இருக்கு. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் பேசவே கூடாது. அதற்கு தகுந்த ஆதாரங்கள் இல்லாமல் நம்ம யாரையும் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்க முடியும். அதுவும் பொது வெளியில் சமூக வலைதளத்தில் நீங்கள் ஒரு முன்னாள் ஜட்ஜு, ஒரு நீதிபதி, உயரிய பொறுப்பில் இருக்கவங்க இந்த மாதிரி வந்து சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த துறையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா சில பல விஷயங்கள் இருக்கத்தான் செய்யப்படுது, சுட்டி காமிச்சிருக்கிறார். பட் சுட்டி காட்டக்கூடிய விதம், பேசக்கூடிய விதம்ங்கிறது ஒன்று இருக்குது. பட் அதை அவருடைய ஒரு ஒரு சேச்சுரேஷன் லெவலுக்கு அவர் போயிட்டார். அந்த துறையினுடைய உச்சத்தில் இருந்ததினால் இதற்கு மேலே என்னத்தை பேச அப்படிங்கிற லெவலுக்கு அவர் பேசிட்டார். அதான் விஷயம். ஏன்னா அவரே ஒரு ஜட்ஜி. பட் அவர் சொன்னது போல் சில பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். அப்படி நடந்திருந்தால் அதையும் வந்து காவல்துறையும் நீதித்துறையும் ஒரு துறை சாதியான விசாரணைக்குட்பட்டு அந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்ட நபர்களை கண்டறிந்து, அவர்கள் நீதிபதிகளாக இருந்தாலும் கண்டறிந்து அவர்கள் மீது சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்கள் வந்து தண்டனை வச்சு தரணும். ஏன்னா எல்லாருமே இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் அந்தந்த துறையை பற்றி விமர்சித்து பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பீதியை கிளப்பிடும், மக்கள் மத்தியில் ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்திடும். அந்த துறை மீதான நம்பிக்கையை இழந்துருவாங்க. ஒரு சாதாரண மனிதன் இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சபட்ச நம்பிக்கை என்ன? நீதித்துறை. ஜட்ஜிட்ட வந்துட்டா ஏதாவது நமக்கு நியாயம் கிடைக்கும், ஒரு இன்ட்ரீம் ரிலீஃபாவது கிடைக்கும் அப்படின்னு இடைக்கால நிவாரணமாக கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா? அது கிடைக்குதோ கிடைக்கலையோ, சிஸ்டம் இதுதான். சிஸ்டத்தை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லும் போது இப்போது நடக்காது, அது வேற ஒரு விஷயம். பட் ஆனால் அவர் விமர்சித்த விதத்தை நம்ம சேனல் சார்பாக நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கல, மிகப்பெரிய அளவு வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி அவர் பேசியிருக்கக்கூடாது. நீதிபதி கர்ணன் இந்த அளவு பேசியது வந்து அவருடைய வெறுப்பின் வெளிப்பாடு, உச்சத்தின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். பட் ஆனால் நீதி நீதிமன்றங்களில் வழங்கப்படுகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். சமீபத்தில் தமிழக அரசு வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பு. என்ன உத்தரவுன்னா, போலி பத்திரப்பதிவை ரத்து செய்யக்கூடிய அதிகாரத்தை மாவட்ட பதிவாளருக்கு கொடுத்தாங்க. அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயமாக பார்த்தேன். திமுக அரசின் ஒரு சாதனைன்னு கூட நான் சொல்லுவேன் அந்த விஷயத்தை. பட் அந்த உத்தரவை வந்து நீர்த்து போக செய்யக்கூடிய அளவில் அதற்கு எதிர்த்து வழக்குகள் போடப்பட்டது. அதாவது மாவட்ட பதிவாளரே ரத்து பண்ணால் கோர்ட்டில் நாங்கள் எதுக்கு அப்படின்னு சொல்லி வழக்குகள் வழக்கறிஞர்களே போட்டாங்க கோர்ட்டில். ஸோ அதன் அடிப்படையில் நீதிமன்றம் அந்த உத்தரவை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அதாவது மாவட்ட பதிவாளருக்கு அந்த அதிகாரம் கிடையாது அப்படின்ட்டு. எவ்வளவோ டபுள் டாக்குமெண்ட், போலி டாக்குமெண்ட் சார்ந்த வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. எவ்வளவோ பேர் வந்து தங்களுடைய அந்த போலி ஆவணத்துக்கு எதிராக போராட திராணி இல்லாமல், தெம்பு இல்லாமல் இந்த சட்டத்தின் மூலமாக தமக்கு வந்து ஒரு நல்ல நியாயம் கிடைக்குன்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் அந்த வழக்கில் வந்து சரியான ஒரு அணுகுமுறை இல்லாமல் இன்னமும் அந்த வழக்கு வந்து கிடக்கில் போடப்பட்டிருக்கு. ஸோ இதனை நம்பி இருக்கக்கூடிய எவ்வளவு சாதாரண பாமர மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ இதையெல்லாம் அரசு வந்து ஒரு முன்மாதிரி விஷயமாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டு அந்த அதிகாரத்தை மீண்டும் மாவட்ட பதிவாளருக்கே கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருமே கோர்ட்டு பதியேறி அந்த போலி டாக்குமெண்ட்டுகளை எல்லாம் ரத்து செய்யணும்னா சாதாரண விஷயமா யோசிச்சு பாருங்கள். ஸோ அரசு இந்த போலி பத்திரத்தை ரத்து செய்யும் அதிகாரத்தை மீண்டும் மாவட்ட பதிவாளருக்கு கொடுக்கணும். அதற்கு எதிராக போடப்பட்ட வழக்குகள்லாம் முறையாக அப்பீல் செய்து அந்த வழக்குகள்லாம் உன்னிய முறையில் கவனித்து, அதாவது சீரான முறையில் கவனித்து வழக்கறிஞர்கள் நிபுணர்களை அதில் பணியமர்த்தி அந்த வழக்கை வெற்றி பெற்று உச்சநீதிமன்றத்திலேயே உயர்நீதிமன்றத்திலேயே வெற்றி பெற்று மீண்டும் அந்த அதிகாரத்தை மாவட்ட பதிவாளர்கிட்ட கொடுத்து எல்லா போலி ஆவணங்களையும் ரத்து செய்வதற்கு வழி செய்யணும். இல்லை என்றால் இந்த போலி ஆவணங்கள் டபுள் டாக்குமெண்ட் கேஸ் வந்து ஒரு தீர்வே இல்லாமல் போயிடும். மிகப்பெரிய அளவில் அது ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. மீண்டும் நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த கர்ணன் பேசிய இந்த வீடியோ எப்பொழுது வெளியானது, அவர் எங்கு வைத்து பேசினார், இது ஒரு பழைய வீடியோவா ஒரு புதிய வீடியோவா, சமீபத்தில் தான் பேசினாரா அப்படிங்கிறதுக்கு உண்டான எந்த விதமான ஒரு டேட்டாவும் நம்மகிட்ட கிடையாது. அதற்குண்டான தகவல்களும் நம்ம கிட்ட கிடையாது. பட் ஆனால் இந்த வீடியோ சமீப காலமாக இணையதளங்களில் உலா வந்து கொண்டு இருக்கு. யூடியூப், ஃபேஸ்புக்கில் வருது. என்ன எதுவாக இருந்தாலும் அவர் பேசியது விதம் நம்ம மக்கள்கிட்ட சென்று சேரணும். அவர் பேசிய க அந்த கருத்து, அவர் பேசிய கண்டித்த விதம் நம்ம நேயர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அதை தவிர்த்து நமக்கு வேறு எந்த வித ஒரு உள்நோக்கமும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலமாக பதிவு பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.